ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இந்த கதை எப்படின்னா ஒரு முட்டாள்களை பற்றி கதை. ஒரு ஊர்ல இரண்டு முதலாளிகள் பேசிக் கொள்கிறார்கள். ஒரு முதலாளி மற்ற முதலாளியை பார்த்து, இந்த உலகத்திலேயே என்னுடைய வேலைக்காரன் தான் முட்டாள் என்று சொல்கிறார். இரண்டாவது முதலாளியோ, இல்ல இல்ல இருக்க வாய்ப்பே இல்ல, என்னுடைய வேலைக்காரன் தான் உலகத்திலேயே அடி முட்டாளு என்று சொல்றார். இரண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் நடந்துருக்கு. சரி, ஒரு வழியா ரெண்டு பேரும் சமாதானமாயி, சரி வா போயிட்டு நிரூபிச்சு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி முதல் முதலாளி தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு, இந்தா ஒரு ரூபா அப்படி போயிட்டு ஆடிக்காரு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அந்த வேலைக்காரனும் சரி முதலாளின்னு சொல்லி கிளம்பிட்டான். பாத்தியா, இவனோட உலகத்துல ஒரு முட்டாள் இருக்க முடியுமா, ஒரு ரூபாய்க்கு ஆடிக்காரு கிடைக்குன்னு வாங்க போயிட்டான் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது முதலாளியோ, இப்ப பாருக்கண்ணா அப்படின்னு சொல்லி அவனுடைய அவனுடைய வேலைக்காரன் கூப்பிடுறாரு. அவனை கூப்பிட்டு, நீ என்ன பண்ற, நீ எங்க வீட்டுக்கு போயிட்டு நான் இருக்கனா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த வேலைக்காரனும் சரி முதலாளி அப்படின்னு சொல்லி போயிட்டான். அப்ப சொல்றாரு, பாத்தியா இவனை விட உலகத்துல ஒரு அடி முட்டாள் இருக்க முடியுமா, நான் இருக்கனா இல்லையான்னு பார்க்க போயிட்டான் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இப்ப என்ன நடக்குதுன்னா இரண்டு வேலைக்காரங்களும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. இரண்டு வே இரண்டு வேலைக்காரர்களுக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு. என்னுடைய முதலாளி தான் முட்டாளு, என்னுடைய முதலாளி தான் முட்டாளுன்னு. சரி, ரெண்டு பேரும் சரி ஓ முதலாளி ஏன் முட்டாளுன்னு சொல்ற அப்படின்னு கேட்க, முதல் முதலாளியுடைய வேலைக்காரன் சொல்றான், அவரு என்னை கூப்பிட்டு ஒரு ரூபா கொடுத்து ஆடிக்காரு வாங்கிட்டு வர சொன்னாரு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு, அது கூட தெரியாம என்ன போய் வாங்கிட்டு வர சொல்றாரு அப்படின்னு சொல்லி இவரை விட ஒரு முட்டாள் இருக்க முடியுமா அப்படின்னு என்று சொல்றான். இரண்டாவது வேலைக்காரனோ, முதலாளியோட வேலைக்காரனோ அவன் சொல்றான், அதுவாது பரவாயில்லடா, அவர் என்ன கூப்பிட்டு அவர் வீட்டுல போயிட்டு நான் இருக்கனா இல்லையான்னு என்னை பார்த்துட்டு வர சொல்றாரு, என்ன அவர்கிட்ட செல்போன் இருக்கு, அவங்க வீட்டுல லேண்ட்லைன் போன் இருக்கு, அவங்க போன் அடிச்சு கேட்டா அவங்க மனைவியே சொல்லிடுவாங்க அவர் இருக்காரா இல்லையான்னு, இது தெரியாம இதுக்கு போயிட்டு என்ன போயிட்டு அனுப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி இது பண்ணிக்கிருக்காங்க. இப்ப சொல்லுங்க மக்களே, இதுல யாரு முட்டாளா இருப்பாங்க? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.